ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இன்னொரு இது துளசி. துளசினா பெருமாள், பெருமாள்னா துளசி. நாம வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு துளசி மாடத்துக்கும் குளிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி விடுவோம், சந்தனம் குங்குமம் வைப்போம், ஒரு பூ வச்சுட்டு நாராயணா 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 நமஸ்காரம் பண்ணுவோம். அதுவே ஒரு கதையா இருந்து ஒரு வேடனுக்கு எவ்வளவு பாக்கியம் கொடுக்கறதுங்கிறத பாருங்க. ஒரு விவசாயி, அவனுக்கு ஒரு பெரிய தோட்டம் துறவு இருக்கு. காலம்புரை எழுந்தோடனே வயக்காட்டுக்கு போவான். வயக்காட்டுக்கு போற வழியில ஒரு தோட்டம் இருக்கு. அந்த பூந்தோட்டத்துல ஒரு மகரிஷி இருக்கார், ஞானி இருக்கார். அவர் தன்னோட வேலையெல்லாம் நித்திய கர்மானுஷ்டானங்கள் எல்லாம் முடிச்சுட்டு பூஜை பண்ணுவார். இவர் இவன் இந்த விவசாயியோ தினம் போகும்போது வரும்போது அந்த ரிஷிய பார்த்திருக்கான். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவனோட பார்வைக்கு துளசிய வச்சுட்டு அந்த அர்ச்சனை பண்ணிட்டே இருக்கார். துளசி இலைய வச்சு. நாம ஒரு முறை துளசிய போட்டு நாராயணான்னு கே சொன்னா அவன் உச்சி குளிர்ந்து நீ கேட்டதை கொடுக்குறான். கிருஷ்ணன், ஆண்டாள், நாராயணன், பெருமாள் எல்லாரும் கொடுக்குறான். இப்படி இருக்கும்போது இவனுக்கு ஒரு அதிசயமா இருக்கு. நம்ம தோட்டத்துல நம்ம காய்கறி பறிக்கும் போது கீரை வகைகள்லாம் நிறைய போட்டிருக்கான். அந்த கீரைக்கு நடுப்புற ஊடு பயிரா இந்த மாதிரி துளசி செடி நிறைய மண்டி கிடக்கு. அப்போ நினைச்சுக்கிறான், நம்ம கிட்டையும் அந்த இலை இருக்கே, இவர் வந்து துளசிய அழகா இவரை பூஜை பண்றாரு அப்படின்னு நினைச்சுட்டே இவருக்கு நாம துளசி இலைய நம்மால ஆனதை பறிச்சு கொண்டு கொடுக்கணும். நமக்கு பூஜையும் தெரியாது, விரதமும் தெரியாது, நாமாவும் தெரியாது. அட்லீஸ்ட் பூஜை பண்றவாளுக்கு நாம கொடுக்கலாம், துளசி பறிச்சுட்டு வரலான்னு அன்னைக்கு அவனுக்கு தோன்றது. போய் அவன் கீரை பறிக்கும் போது அந்த துளசியையும் பறிச்சுட்டு வரான். துளசிய பறிச்சுட்டு வரும்போதே ஒரு அவனுக்கு தெரியாத ஒரு கருணாகம் ஒண்ணு அவன் கீரைக்கு நடுப்புற ஒளிஞ்சுண்டு. அது அவனுக்கு தெரியாது. அந்த விவசாயி பாவம் ரொம்ப அப்ராணி, ஆஹ் தெரியாது அவனுக்கு. அவன் நேர இந்த முனிவர் குடிசை கிட்ட வந்து நின்னுண்டு நிக்கிறான். இவர் பாக்குறார். வாப்பா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேக்குறார். அப்பவே இவர் ஞான திருஷ்டியில பார்த்து விடுறார், இவன் யாரு, என்ன, எதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு. தலையில ஒரு கூடை சுமந்துட்டு நிக்கிறான். அந்த கூடையில என்ன இருக்குங்கிற வரைக்கும் இவர் பார்த்துட்டார். இவன் சாதாரண மனுஷன், ஏ விவசாயி தான், அதுல ஒன்றும் குறை இல்லை. அவன் கூடையில தலையில சுமந்துட்டு வந்திருக்கான் துளசி நீ பூஜை பண்றதுக்காக அப்படிங்கிற விஷயம் தெரியறது. அருவமா கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் என்னமோ இருக்கு கூடையில அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறார். அது கருணாகம். இதை தெரிஞ்சுட்டார் தன்னோட ஞான திருஷ்டியில. உடனே பின்னாடி அப்படியே ஓசப்படாம கொல்ல பக்கம் போறார்.
பெருமாளை நினைச்சு அந்த கருநாகம் ஒண்ணு வந்திருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த கருநாகம் எப்படியானு கீழே வரவழைக்கணும், அவனுக்கு தெரியாத, அவனை தீண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்குள்ளர ஏதோ மந்திரம் உச்சாரணம் பண்ணி அந்த கருநாகத்தை கீழே இறங்க வைக்கிறார். அந்த கருநாகமும் மெதுவா கூடையிலேருந்து வெளியில வந்து தோட்டத்துக்கு போயிடுறது. இவரோட கொல்லை பக்கம் போன உடனே அவர் சொல்றார், இப்போ நீ எதுக்கு இப்போ இங்க வந்திருக்க? அவனோ துளசி வச்சுட்டு இருக்கான், ஆஹ் கீரை வச்சுட்டு இருக்கான், துளசி எனக்கு பூஜைக்காக கொண்டு வந்திருக்கேங்கிறான், நீ எப்படி அவன்கிட்ட கூடைக்குள்ளர வந்திருக்க அப்படின்னு கருநாகத்தை கேட்ட உடனே, உம் நான் ராகு, ராகுன்னா அதானே, ஆஹ் அவனுக்கு இப்போ காலம் முடிய போறது, நான் அவனை தீண்டணும், அவனுக்கு காலம் முடிய போறது, எஸ்கேப் ஆயிட்டான். எதனால அப்படின்னா அந்த கீரையெல்லாம் பறிச்சுட்டு இருக்கும் போதே அந்த துளசியையும் ஒரு கட்டு பறிச்சுன்னு வந்திருக்கான். துளசி இருந்தா என்னால ரியாக்ட் பண்ண முடியாது இல்லையா, நாராயணன் வந்து காப்பாத்தி விடுறார், காப்பாத்திட்டார் அவனை தீண்டுற நேரம். துளசி எப்போ அவன் அவன்கிட்டேருந்து விலகிறதோ அப்ப நான் அவனை தீண்டிட்டு போகலான்னு நான் வெயிட் பண்றேன் அப்படிங்கறது அந்த கருணாகம். அப்போ அந்த ராகு பகவானுக்குரிய மந்திரங்கள் எல்லாத்தையும் இவர் சொல்றார். சொன்னா அந்த ராகு சொல்றது, நீ என்ன இப்படி தர்ம சங்கடப்படுத்துறியே அப்படின்னுட்டு, ஆஹ் இப்போ உன்னோட வேலை என்ன தெரியுமா, நீ அவனை தீண்டக்கூடாது, நான் உன்கிட்ட கேட்கிற ரிக்வெஸ்ட் அதுதான், அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் சொல்லு அப்படின்னுங்கிறது. அது நேர இவர்கிட்ட வந்து படம் எடுத்துட்டு வந்து நிக்கிறது. இவர் சொல்றார், ஆஹ் அந்த கருணாகம் சொல்றது, நீ அப்படி கேட்டேன்னா நீ எனக்கு ஒண்ணு தரணும், என்ன தரணும்னு கேளு, நான் தரேன் அப்படிங்கிறார். என்கிட்ட இருக்கிறதா இருந்தா நிச்சயம் தந்துடுறேன், நீ இது வரைக்கும் செஞ்ச பூஜை பலனெல்லாம் என்கிட்ட கொடுத்துடும், நான் அவனை தீண்டாத ஓடி போயிடுறேன் அப்படிங்கறது அந்த கருணாகம். இவ்வளவுதானே, நான் செஞ்ச பூஜா பலன் அத்தனையும் உனக்கே அப்படின்னு அடுத்த செகண்ட் கொடுத்துடுறார். அவருக்கு பூஜை செய்யறது கை வந்த கலை, புண்ணியம் சேர்த்துக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த ஏழை விவசாயிய பார்த்த உடனே இவருக்கு ஒரு மனசுல ஒரு கருணை, நமக்கு அழகா துளசி கொண்டு கொடுக்கறானே, அவன் மனசுல எப்பேற்பட்ட உயர்ந்த எண்ணம் இருக்கே, நாம எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு துளசியை கொண்டு வர வேண்டாம், அவனே கொண்டு கொடுத்துருவானே, அதுக்கும் ஓகே சொல்லியிருக்கானே அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்காக இவர் தான் செஞ்ச பூஜை பலனெல்லாம் அந்த நாகத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிக்கிறார். நீ அவனை தீண்டாத அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஓகேன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்த வழியே போயிடுறது.
அப்புறம் வாசலுக்கு வர இந்த விவசாயிய பார்த்து, அப்பா உன்கிட்ட இருக்கிற கீரை கட்டோட துளசி கட்டு இருக்கு இல்லையா, துளசி கட்டை கொண்டு வா. துளசி கட்டோட ஒரு கருநாகமும் ஒளிஞ்சிட்டு இருந்தது, அது உன்னை தீன்றதுக்கு இருந்தது, இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட, இனிமே என்னோட பூஜைக்கு நீ தான் துளசி கொண்டு கொடுக்கணும், நிதமும் நீ தான் கொண்டு கொடுக்கணும், செய்வியா அப்படிங்கிறார். செய்யற ஏசமா அப்படின்னா அவனும் சொல்றான். அதுக்கெல்லாம் என்ன மனசு கேட்டு பரந்த மனசு கேட்டுக்கோங்க அவனுக்கு. அவன் படிக்காதவன், இது செய்யாத அந்த காலத்து மனுஷாலாம் அப்படிதான் இருந்திருக்கான். நமக்கு என்ன முடியுமோ அதை ஒரு தர்மம் செய்யணுங்கிறது ஒரு சிந்தனை எப்போதுமே அவளுக்கெல்லாம் இருந்திருக்கு. நமக்கு தான் பூஜை புனஸ்காரம் எதுவும் தெரியல, அவர் செய்யறவருக்கு உதவி பண்ணணும்னு அவனுக்கு தோணி துளசியை கூ எடுத்துன்னு வரும்போதே அவனோட உயிர் காக்கப்பட்டுடுது. இப்பேற்பட்ட ஒரு உயிர், ஒரு துளசி, ஒரு துளசி தலத்துக்கே இவ்வளவு மகிமை அப்படின்னா அந்த துளசியை வச்சு அர்ச்சனை பண்ற அந்த ரிஷிக்கு எவ்வளவு புண்ணியம். அதை பார்க்கறதோ கேட்கறதோ அதை செவியில கேட்கறதோ நமக்கு எவ்வளவு பேரானந்தம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கணும்னு இப்பவான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சத்சங்கங்கள் எங்க போனாலும் சும்மா காதுல விழுந்தாலே போறோம், நீ பாடணும் செய்யணுங்கிறதே இல்லை, போய் ஓரமா உக்காண்டு இருந்தா போறோம், உன் காதுல விழும், அதனால நீ உனக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணிய பலன் தான் உன்னை காப்பாத்தும் மேலங்கிறது நமக்கு தெரியும். நீ அஞ்சு பைசா செலவு பண்ணாம இப்படி ஒரு புண்ணியம் கிடைக்கிறத நாம வாங்கிக்கணும். அதுக்கும் ஒரு மனசு வேணும். அந்த நேரம் உனக்கு தோணினாதான் அந்த புண்ணியம் உன் கூட வரும். அதனால அந்த ஏழை விவசாயிக்கு என்ன கிடைக்கிறதோ அந்த மாதிரி பலன் நமக்கு கிடைக்கணும். எப்ப கோயிலுக்கு போனாலும் ஏதானும் ஒரு பூ, துளசி, வில்வம் வாங்கிட்டு போகணும். அம்பாளா இருந்தா பூ, அருகம்புல்லு பிள்ளையாரா இருந்தா ஒரு பூ, ஒரு நெய் தீபம் இல்லை நல்லெண்ணெய் தீபம், அந்த மாதிரி ஒரு கூடை ஒன்று வச்சு எடுத்துட்டு போவா. அதை செஞ்சுட்டு வந்தாலே போறோம் நமக்கு பரம. இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா போச்சுடான்னு நம்ம அறியாம நாமளே சொல்லுவோம். அந்த பலன் நமக்கு எப்போதுமே கிடைக்கும். எல்லாரும் அனுகிரகம் வாங்கிக்கோங்க. யார் யாரால என்னென்ன பண்ண முடியுமோ அப்பேற்பட்ட அந்த புண்ணியத்தை வாங்கிட்டு புண்ணியம் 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 புண்ணியம்னு ஏன் சொல்லிகிட்டே இருக்கேங்கிறத யோசிச்சுட்டே இருக்கோ. அது மட்டும்தான் வரும். காசு பணம் எதுவும் வராது. அது மட்டும்தான் வேணும். அது மட்டும்தான் காசை கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது. அதனால அந்த புண்ணிய பலனை நீயே பண்ணலாம். பண்ணி உன் கூட கணக்கை ஏத்திக்கோ, அந்த புண்ணிய பலனை அக்கௌண்ட்டை ஏத்திக்கோ. பரம சௌக்கியமா இருக்கணும், அடுத்த பிறப்பு இல்லாம. அதையும் தினம் ஒரு தடவை வேண்டிக்கோங்க. என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு வேண்டிக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாள் பொழுது நல்ல பொழுதா போச்சு அப்படிங்கிறதுக்காக கடவுளுக்கு நன்றியை சொல்லுங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க.
ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.